என் அன்பு பிள்ளையே நான் தான் உன் அப்பன் ஈசன் வந்திருக்கிறேன் நீ எப்போதும் என்னை நினைத்து கொண்டே இருக்கிறாய் அதனால்தான் இப்போது உன்னிடம் பேச வந்துள்ளேன் என் செல்லமே நீ மற்றவர்களை மன்னிக்கும் குணத்தை அதிகம் வளர்த்துக்கொள் அதை நீ பழகி கொண்டால் நான் இன்னும் மகிழ்ச்சி அடைவேன் என் பிள்ளையே நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு ஒருபோதும் வேண்டாம் எப்போதும் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் நீ எப்போதும் மன தைரியத்துடன் இரு என் மனம் என் அப்பன் ஈசனிடம் உள்ளது என பார் அப்போது புரியும் உன்னை படைத்தவனும் நானே உன்னை செயல்படுத்துபவனும் நானே என்பது என் செல்லமே நீ என் ஆலயத்திற்கு வந்தார் என்னிடம் மட்டுமே நிறைய பேச வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என் ஆலயத்தில் பிரதோஷம் பௌர்ணமி போன்ற தினங்களில் பத்து நிமிடமாவது உன் மனதினை ஒருநிலைப்படுத்தி சிவ சிவ என்று சொல்லிக் கொண்டே இரு என் பிள்ளையே அப்போதே உன் மன பாரமெல்லாம் காணாமல் போய்விடும் ஒருவேளை என் ஆலயத்திற்கு வர முடியாமல் உனக்கு தடைகள் வந்தால் கலங்காதே மறுமுறை கண்டிப்பாக உன்னை என் ஆலயத்திற்கு கட்டாயம் வர வைப்பேன் தடைகள் வருவதும் அதனை கலைவதும் என் வேலை என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும் அறிவும் சிவமே அறிந்ததும் சிவமே என நீ அடிக்கடி கூறுவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியைத் தருகிறது என் பிள்ளையே நம்பிக்கை என்றால் அது உன் ஈசன் கை மட்டும்தான் ஆதரித்தும் கை அரவணைத்தும் கை என் அப்பன் ஈசன் கை என என்னிடம் உன் பிரச்சனைகளை விட்டுவிடு அதனை நான் பார்த்துக் கொள்கிறேன் எப்போதும் உன் நினைவில் இருக்க வேண்டும் தப்பாமல் உன் நாமத்தை உச்சரிக்க வேண்டும் முப்பொழுதும் உன் அடிகளை துதிக்க வேண்டும் ஒரு கனப்பொழுதும் உன்னை மறவாதிருக்க வேண்டும் சிவனே என என்னை மீண்டும் மீண்டும் உன் பக்கம் வரவழைத்து கொண்டே இருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என் செல்லமே உன்னை விரும்பாத ஒன்றை நீ நெருங்காதே உன்னை மட்டுமே விரும்பிய என்னை மறந்துவிடாதே எது உன் ஏசன் வாக்கு என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள் என் பிள்ளையே உன் அப்பன் ஈசனை நம்பியோருக்கு சோதனைகள் உண்டு ஆனால் ஒருபோதும் தோல்வியே இல்லை இந்த சிவனிடம் கையேந்திய என் பிள்ளையை நான் வேறு யாரிடமும் கையேந்தி நிற்கும் நிலையில் விட்டுவிட மாட்டேன் என்பதை உன் மனதில் பதியவை என் பிள்ளையே உன் மனதுதான் உன்னுடைய முதல் வழிகாட்டி அதனை நீ முழுவதுமாக புரிந்துகொள்ளும் கொள்ளும் தன்மையை பெற நான் உன்னை ஆசிர்வதிப்பேறு என் பிள்ளையே என் சக்தியை என்னுடைய அனுகிரதம் இருந்தால்தான் நீ உணர முடியுமே தவிர மற்ற எல்லோராலும் தெய்வ சக்தியை உணரவே முடியாது கடவுள் இல்லை என்று சொல்லி கடவுள் பெயரை சொல்லும் கூட்டம் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்கிறது அவர்கள் அப்படி இருப்பதினால் எனக்கு ஒரு நஷ்டமும் ஏற்படுவதில்லை என் சக்தியினை உணர இன்னும் அவர்களுக்கு சில காலம் தேவைப்படுகிறது என்பதுதான் உண்மை என் பிள்ளையே கடவுள் இல்லை என்று சொல்பவர்களிடம் சொல் விரலின் மேல்பாகம் கூட என் சிவலிங்கத்தின் அம்சம்தான் என்று எடுத்துக் கூறி உணரவை நீ என்னிடம் ஒவ்வொரு சோதனையிலும் ஒன்றை புரிய வைக்கிறாய் நானும் கற்றுக்கொள்கிறேன் நன்றி என் ஐயனே என கூறிக்கொண்டே இருக்கிறாய் அப்போது எனது மனம் மிகவும் மதிர்ச்சி அடைகிறது என் பிள்ளையே என் பிள்ளைக்கு எவ்வளவு புரிதல் இருக்கிறது என நான் மிகவும் பெருமை அடைகிறேன் மீன் கூட தூண்டிலுக்கு தப்பும் வாயை மூடிக்கொண்டிருந்தால் அதுபோல் தேவையில்லாத வார்த்தைகளைப் பேசி எவரிடமும் பயந்து பதில் சொல்லும் நிலை உனக்கு ஏன் என் பிள்ளையே உன் தகுதியை நீ உயர்த்திக் கொண்டே இரு உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்குத்தான் பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்கும் சேர்க்கை சிவமானால் உன் வாழ்க்கை பலமாகும் என மற்றவர்களுக்கு எடுத்துக் கூறி நீயும் அறவில்லாத மகிழ்ச்சியைப் பெற்றுக்கொள்ளேன் பிள்ளையே படைத்தவனே வந்து பாடங்கள் எடுத்தாலும் புத்தியை இழந்தவனுக்குப் புரிய போவதில்லை பாவங்கள் எனும் பாதையில் அவன் பயணத்தை நிறுத்தப் போவதும் இல்லை அந்த சூழ்நிலையில் நீ சிக்கிக் கொள்ளக் கூடாது என்று பல வழிகளில் உனக்கு நான் பாதுகாப்பு அளித்துக் கொண்டேதான் இருக்கிறேன் பல சூழ்நிலைகள் உன்னை எப்போதும் பயமுறுத்த காத்து கொண்டிருந்தாலும் நீ சிவ சிவ என கூறினால் அந்த சூழ்நிலைகள் உடைந்து சிதறிவிடும் என் பிள்ளையே எதைவிடாத இறை சிந்தனையே தியானம் தியானம் தீவிரமடைதலே தவம் தவத்தின் பரிபூரண முடிவுதான் முக்தி பக்தி ஆன்மீகம் என்று இறங்கிவிட்டால் குடும்பத்தில் நீ அக்கறை படமாட்டாய் என்று கூறி பல பேர் உன்னை பயமுறுத்துவார்கள் ஆனால் அப்படி ஒன்றுமில்லை என் தங்கமே பிரபஞ்ச ஆற்றல் எப்படி இயங்குகிறதோ அப்படித்தான் பக்தியும் ஒவ்வொருவருக்கும் ஒரு பக்தி பாடம் வைத்துள்ளேன் அவ்வாறு நீயும் செயல்படுவாய் நன்மை மட்டுமே உன்னை வந்தடையும் என்பதை நினைவில் வை உன் பயத்தை என்னிடம் கொடுத்துவிட்டு தைரியத்தை அதிகமாக பெற்றுக்கொள் கொள்ளேன் தங்கமே மனமுழுகி வேண்டுவோரின் வேண்டுதல்கள் என்றும் வீணாவதில்லை யார் கைவிட்டாலும் உன் அப்பன் ஈசன் நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன் நீ சிவசிவ என்றும் ஓம் நமச்சிவாய என்றும் கூறிக்கொண்டே இரு அப்போது உனக்குள் ஒரு புது ஆற்றல் பிறப்பதை நீ முழுவதுமாய் உணர்வாய் என் பிள்ளையே இமைகள் இரண்டும் மூடியே இருந்தாலும் விழிகள் இரண்டும் காண்பது உனையே இறைவா என என் ஆலயத்திற்கு வந்து நீ பேசியது என் மனம் குளிரும்படி செய்துவிட்டது உன் செயல்களை கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என் பிள்ளையே உன் உள்ளத்தில் சிவம் எனும் என் நாமத்தின் ஒளி எழுந்தால் உன் வாழ்வில் இந்தம் ஒளிர்வது நிச்சயம் என் பிள்ளையே நீ யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றிவிடலாம் ஆனால் உன் மனசாட்சிக்குள் வாசம் செய்யும் என்னை ஒருபோதும் உன்னால் ஏமாற்றவே முடியாது என ஒவ்வொரு நொடியும் நினைக்கும்படி நான் உனக்கு உணர்த்தி கொண்டே இருப்பேன் அப்போதுதான் நேர்மை அன்பு பொறுமை கருணை ஆகியவற்றை உன்னிடம் நான் கொடுக்க முடியும் உன் வாழ்வில் பல அதிசயங்களை நீ உணர்ந்து நன்றி சொல்லும் காலம் வந்துவிட்டது என் பிள்ளையே உன் கனவிலும் மனித ரூபத்திலும் உனக்கு பல வழிகளில் உன் அப்பன் ஈசன் நான் துணையாக இருக்கிறேன் என்பதை உனக்கு உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறேன் வழுமை என்னும் வெள்ளத்தில் வாடுவதாக நீ ஏன் புலம்புகிறாய் உன்னுடைய வறுமைகள் அனைத்தையும் வெகு சீக்கிரத்திலேயே நான் மாற்றியமைக்கத்தானே போகிறேன் நீ நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே வறுமை என்பது ஒரு பாடம் நீ பல பேருக்கு பண உதவி செய்யும் காலம் விரைவில் வரத்தான் போகிறது அதற்கு நீ என் மீது நம்பிக்கை வை உன் தன்னம்பிக்கை எனும் படிக்கட்டுகளில் நீ மேலே ஏறி வர நான் வழிவகுப்பேன் விட பெரியவன் இந்த உலகில் யாரும் இல்லை என்று மற்றவர்களுக்கும் புரியவை புறம் பேசுபவர்களை புறம் தள்ளிவிட்டு உன் மனம் சொல்கின்ற வழிகளில் நீ முன்னேறி சென்று கொண்டே இரு புறம் பேசுபவர்களுக்கு உன் பின்னால் நின்று கொண்டு பேச மட்டுமே தெரியும் முன்னால் நின்று வழிகாட்ட அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது என் பிள்ளையே வாசனை மிகுந்த பன்னீர் கலந்த சந்தனத்தை நெட்பியில் திலகமாக இடுவதற்கும் அதில் வாசனை நிறைந்த திருநீரை பூசுவதற்கும் பழகிக்கொள் அது உனக்கு தேவையான பனை இருப்பை எளிதில் கொண்டு வர வழிவகுக்கும் திலகத்தில் வாசனை நிரம்பிய தாழம்பு குங்குமத்தை பயன்படுத்த பழகு நீ பயன்படுத்தும் ருத்ராட்சை மாலையை பன்னீரும் திருநீரும் கலந்த திரவத்தில் சிறிது நேரம் ஊற வைத்து அதன் பிறகு நமச்சிவாய என்று கூறி அணிந்து கொள் பல நன்மை தரும் மாற்றங்களை நீ காணத் தொடங்குவாய் இவற்றையெல்லாம் பிரதோஷம் பௌர்ணமி போன்ற தினங்களில் தவறாமல் கடைபிடிக்க பழகிக்கொள் உன் அப்பன் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பல மந்திர சொற்கள் அடங்கியுள்ளன என்பதை தெரிந்துகொள் நீ எல்லா மகிழ்ச்சியினையும் பெற்று நலமாக வாழ நான் ஆசீர்வதிப்பேன் உண்மையில் உன் சந்தோஷம்தான் என் சந்தோஷம் என்பதை உனக்கு உணரவும் வைப்பேன் என் தங்கமே எது நடந்தாலும் நீ எப்போதும் நிம்மதியாக இரு அனைத்தையும் உன் அப்பன் ஈசன் நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்லமே தவறைப்படுவதன் மூலம் எதையும் மாற்ற முடியாது ஆனால் நீ என் மீது அனைத்து நம்பிக்கைகளையும் வைப்பதன் மூலம் எதுவும் மாறாமல் இருக்காது என்பதை புரிந்துகொள் என்னைத் தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்பவனல்ல இறைவன் நீ எதை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன் என்பவன்தான் இறைவன் என் பிள்ளையே உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்காதே உனக்கு துணையாக இருப்பது எவ்வளவு பெரிய கடவுள் என்று உன் சோதனையிடம் சொல் அந்த சோதனை மறுதனமே காணாமல் போய்விடும் மனிதர்கள் உண்மையில் ஆச்சரியமானவர்கள் கையேண்டி பிரார்த்திக்கும் போது நான் அருகில் இருப்பதாக உணர்கிறார்கள் பாவம் செய்யும் போது மட்டும் நான் தூரத்தில் இருப்பதாக நினைத்து விடுகிறார்கள் நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடுதான் இருக்கிறேன் நீ யாருடைய மனமும் நோகும்படி எந்த செயலையும் செய்து விடாதே அதை விட பெரிய பாவம் வேறு எதுவும் இல்லை என் பிள்ளையே நீ கஷ்டப்பட்டதும் கண்ணீர் விட்டதும் எனக்கு தெரியும் என்னை முழு மனதோடு நம்பு உன் வாழ்க்கைக்கு ஒரு வழி பிறக்கும் நான் சொன்ன அனைத்தையும் கேட்டு அப்படியே பின்பற்றினால் நன்மைகள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதை மறந்துவிடாதே நல்லவைகளை அதிகமாக நினைக்க பழகு நீ ஒவ்வொரு முறை சாப்பிடும் உணவிற்கு நன்றி கூறிவிட்டு சாப்பிட பழகு என் பிள்ளையே வெறும் யோசனை மட்டுமே செய்து கொண்டிருந்தால் இங்கு எதுவும் மாறிவிடாது பெரியதாக யோசி ஆனால் சிறியதாக தொடங்கு ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது தோல்வி வந்துவிடுமோ என்று பயம் கொள்ளாதே வென்றால் மகிழ்ச்சி தோற்றால் பயிற்சி என உன் முயற்சியை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இரு இமாலய வெற்றிகள் எளிதில் உன்னை தேடி வரும் எதற்கும் சோர்ந்து போகாதே அடைபற்றிருப்பது ஒரு வழிதான் ஆனால் நீ செல்வதற்கு இன்னும் ஓர் ஆயிரம் வழிகள் இருக்கின்றன என்பதை நீ புரிந்துகொள் உன் கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும் ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது உன் வேதனையின் வெளிப்பாடு என்று அவர்களுக்கு தெரியவில்லை என்றால் என்ன எனக்குத்தான் உன்னை பற்றி முழுவதுமாக தெரியுமே நீ ஏன் கவலைப்படுகிறாய் என் பிள்ளையே நீ கோபப்பட்டால் அதிகமாக மன்னித்துவிட்டாய் எனவும் அமைதியாக இருந்தால் நிறைய மன்னிக்கப் போகிறாய் எனவும் எனக்கு மட்டும்தான் தெரியும் அதனை மற்றவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் ஏதுமில்லை உன் ஐயன் சிவன் மீது உன்னுடைய அனைத்து பாரத்தையும் ஒப்படைத்துவிடு உன் அப்பன் நான் பார்த்துக் கொள்கிறேன் யாருமே நேர்மையாக இல்லையே என்று வருந்தாதே நேர்மை என்பது மிக அரிதான பொக்கிஷம் அதை சில கீழ்த்தரமான மனிதர்களிடம் எதிர்பார்ப்பது உன்னுடைய தவறு பிள்ளையே உன்னை வீண் காகிதமாக எவர் நினைத்தாலும் உன்னை மிக உயரத்தை பறக்கும் பட்டமாக நான் மாற்றி காட்டுவேன் உன்னை ஏளனமாக நினைத்தவர்கள் கூட உன்னை தலை நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும் எல்லோரிடமும் அன்பாக பழகுவதை விடவும் அளவாக பழகு அப்போதுதான் மற்றவர்களால் நீ காயப்படாமல் இருக்க முடியும் காலம் மாறும் என்று கற்பனையில் காத்திருக்காதே நீ முயற்சி செய்யாமல் இங்கு எதுவும் மாறாது என்பதை உனக்கு நான் உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறேன் என்னை மனதில் வைத்து உன் முயற்சிகளை முன்னெடுத்துச் செல் மிக பெரிய வெற்றிகள் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் உன்னை தூக்கி எறிந்த பிறகுதான் சிலருக்கு புரியும் நாம் தூக்கி எறிந்தது கல்லை அல்ல பைரத்தை என்று அவர்களுக்காக வருந்தி ஒருபோதும் உன் வாழ்வை வீணடித்து விடாதே ஏமாற்றுபவர்கள் ஏமாற்றிக் கொண்டேதான் இருப்பார்கள் நீ யாரிடமும் ஏமாறாமல் இருக்கவும் ஒவ்வொரு நொடியும் அதிக பாதுகாப்புடனும் தைரியத்தோடும் வாழ நான் உன்னை ஆசிர்வதிப்பேன் ஆலயம் சென்றாலும் நிம்மதியில்லை வீட்டிலும் நிம்மதியில்லை என்று நீ புலம்பிக் கொண்டே இருக்காதே என் பிள்ளையே நீ ஆலயம் சென்று வந்தால் உன் கர்ம வினைகள் குறைந்து கொண்டே போகும் என்பதை உறுதியாக நம்பு அதில் எந்த மாற்றமும் இல்லை ஒன்பது பிரதோஷம் அல்லது பௌர்ணமி என கணக்கு வைத்துக் கொண்டு தொடர்ந்து ஆலயத்திற்கு சென்றுவா அதன் பின் உன் வாழ்வில் பல மாற்றங்களை நீ உணர ஆரம்பித்து விடுவாய் உன் வீட்டில் தேவையில்லாத எதிர்மறையான வார்த்தைகளை பேசாதே எப்போதும் நல்ல வார்த்தைகளை அதிகமாக பேசப்படுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் துன்பம் என்பது பனித்துளி போல என் பார்வையின் வெளிச்சம் பட்டதும் அது மொழி காணாமல் போய்விடும் உன் அப்பன் சிவன் நான் மட்டும்தான் உனக்கு அனைத்து சந்தோஷங்களையும் தர முடியும் என்பதை முழுமையாக நம்பு அதுதான் உனக்கு பல நன்மைகள் உன்னைத் தேடி வர வழிவகுக்கும் உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்து நன்மைகளும் விரைவிலேயே ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பித்து என் பிள்ளையே நான் உன் இல்லத்தில் வந்து அமர்ந்து விட்டேன் இனி நீ கேட்பது அனைத்தும் கிடைக்கும் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே நிலை கொண்டிருக்கும் நீ எப்போதும் சந்தோஷமாக இரு உன் கஷ்டம் தீர்ந்தது இன்பமான புதிய விடியல் உனக்கு பிறந்து விட்டது என முழுமையாக நம்பு என் பிள்ளையே என் ஆலயத்தில் உள்ள ஜீவராசிகளுக்கு உணவினை கொடுத்து அதன் பசியை போக்கு அது பல நன்மைகளை உனக்கு விரைவாக பெற்று தரும் இனி உன் வாழ்க்கை என் கையில் உன் சந்தோஷம் இனி என் கையில் இனி உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்